ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒவ்வொரு ராசி மற்றும் கிரகத்திற்கு ஏற்ற ரத்தினங்களைத்தான் ராசிக்கற்கள் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நமது ஜாதகத்தில் கிரகங்கள் வலுவிழந்தால் கிரகங்களால் ஏற்படும் இழப்புகளை சரி செய்ய ரத்தினங்கள் நமக்கு உதவி செய்கின்றன. நம் ராசிக்கு ஏற்ப கற்களை தேர்வு செய்து அணிவது மிக மிக முக்கியம். ரத்தினங்களில் மிகவும் உயர்ந்தது வைரம். சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தை கொண்டது. வைரம் ஒரு நபருக்கு மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செழுமையை கொடுக்கிறது. ஒவ்வொரு பெண்ணும் முதலில் காதலிப்பது ஆபரணங்களைத்தான். அதிலும் வைரம் அணிவது பல பெண்களின் கனவு. வைரமானது அழகை வசீகரிப்பது மட்டுமல்லாமல் உயிருக்கு ஆபத்தையும் விளைவிக்கிறது. வைரம் எவ்வளவு மென்மையாக இருக்கிறதோ அவ்வளவு நல்லது. கரைப்படிந்த கரும் புள்ளிகள் மற்றும் உடைந்த வைரம் விபத்து மற்றும் தோல்விக்கு வழிவகுக்கும். தூய்மையான வைரத்தை அணிவதால் ஆரோக்கியம், அழகு, அதிர்ஷ்டம், புத்திசாலித்தனம், வெற்றி, மன அமைதி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். சுத்தமான வைரத்தை தேர்வு செய்ய காரட், வெட்டு, நிறம் மற்றும் தெளிவு முக்கியம் என்பதை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட வைரத்தை யார் அணிய வேண்டும்? துலாம், ரிஷபம், கும்பம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் வைரக்கற்களை அணியலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேஷம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் வைரம் அணிவதை தவிர்க்க வேண்டும். மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம் ராசிக்காரர்கள் வைரம் வாங்கும் முன் ஜோதிடரின் ஆலோசனையை பெற வேண்டும். சுக்கிரன் சுபமாக இருந்தால் மட்டுமே வைரத்தை அணியலாம். சுக்கிரன் லக்கினம் ஐந்து, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் வைரம் அணிவது நன்மையை பயக்கும். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் வைரத்தை அணியலாம். வைரக்கற்களை அணிவதற்கு முன் ஜோதிடரை அணிவது மிக மிக நல்லது.
விரல்களைப் போலவே நமது கைகளுக்கும் முக்கியத்துவம் உண்டு. வைர மோதிரத்தை வலது கையில் அணிவதால் பல நன்மைகளை பெற முடியும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. வைர ஆபரணங்களை வெள்ளிக்கிழமை வாங்குவது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு சமம். வைர ஆபரணத்தை பசும்பாலில் முப்பது நிமிடங்கள் வைத்து தூய்மைப்படுத்தி வெள்ளிக்கிழமை சுக்கிர கோரையில் அணிய வேண்டும். வலது கையின் ஆட்காட்டி விரல் மற்றும் நடு விரலில் வைர மோதிரத்தை அணிய வேண்டும். வெண்மை நிறம் கொண்ட பிளாட்டினம், வெள்ளி மற்றும் தங்கத்தில் வைரக்கற்களை பதித்து நாம் அணியலாம். அறிவியல் ரீதியாக நீரிழிவு நோய் உள்ளவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் vairam அணியக்கூடாது. செரிமான அமைப்பு, பாலியல் உறுப்புகள், சிறுநீரகம் மற்றும் கண்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் vairam அணிவதன் மூலம் நன்மை பெற முடியும். அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏற்ப கற்களை தேர்வு செய்து அதன் மூலம் ஏற்படும் நன்மைகளை அனுபவிக்க வாழ்த்துகிறேன். வணக்கம்.